ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் பாடல் 4.
வடம்பட்ட நின் துணை கொங்கைக் குடம் கொட்டு மதுர அமுது உண்டு, கணைவாய் வழியும் வெள் அருவி என, நிலவு பொழி கிம்புரி மருப்பில் பொருப்பு இடித்து. தடம்பட்ட பொன் தாது சிந்துரம் கும்பத் தலத்து அணிவது ஒப்பாப்பி. சலராசி ஏழும் தடக்கையில் முகந்து, பின் தான நீரால் நிரப்பி. முடம்பட்ட மதி அங்குசப்படை என, ககன முகடு கை தடவி. உடுமீன் முத்தம் பதித்திட்ட முகபடாம் என, ஏழு முகில் படாம் நெற்றி சுற்றும். கடம்பட்ட சிறுகண் பெரும் கொலைய மழ இளங்களிறு ஈன்ற பிடி வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவி பொலி கயல் கண் நாயகி வருகவே.
பொழிப்புரை. தாயே! அங்கயற்கண்ணி, மணி வடங்கள் பொருந்திய உன் இரண்டு தனங்களாகிய குடங்கள் சொரிகின்ற இனிய அமிர்தத்தை பிள்ளையார் குடிக்கிறார். அவரது வாயின் கடையில் ஒழுகும் வெள்ளை அருவி என்னும்படி, நிலவைச் சொரியும் கிம்புரி பூண் அணிந்த தந்தங்களினால் மலையை இடித்து, பெருமையான பொன்னாகிய செந்தூளை மத்தகத்தில் சிந்துரம் அணிவதைப் போல பூசுகின்றார். அவரது மாலைகளில் இருந்து விழும் மஞ்சள் மகரந்தமும் அவரது நெற்றியில் தங்கப்பானை போல தோற்றமளிக்கின்றன. ஏழு கடலையும் பெரிய கையால் எடுத்து பின் மத நீரினால் நிரப்புகிறார். வளைவுற்ற சந்திரனை அங்குசப்படை என்று நினைத்து வானத்து உச்சியை துதிக்கையால் தடவுகிறார். அவரது நெற்றியில் நட்சத்திரங்கள் ஆகிய முத்துக்களை பதித்த முகபடாம் என்ற ஏழு முகில்கள் கூட்டங்களை சுற்றி இருக்கின்றார். இவ்வாறான மதம் பொருந்திய சிறிய கண்களையும் பெரிய கொலைத் தொழிலையும் உடைய பிள்ளையாரை பெற்ற பெண் யானையே! வருக! கற்பகக்காடு போல கடம்ப வனத்தில் நிறைந்து விளங்குகின்ற கயற்கண் அம்மையே! வருக!
Meaning, O Goddess Angayarkanni, Pillayar drinks the sweet nectar that flows from your round breasts, adorned with diamond ornaments. His tusks are white like the lustrous moon that pours light as white as a waterfall. He broke mountains with his tusks, decorated with their Kimpuri ornament.
The golden dust from the mountains, and the yellow pollens falling from his garlands, make his forehead look like a golden pot of kumkum. He takes water from all the seven oceans with his large trunk, and fills his ears to use it for icho. He touches the crescent moon in the sky with his trunk, thinking that it is his angusa weapon. The pearl-studded ornament on his forehead looks like the blue sky, shining with stars. Pillayar is a young baby elephant drips icho, and his eyes are small. He is murderous. You are like a female elephant, and gave birth to that baby elephant. Come to us, O goddess Angayarkanni. You shine in the Karpaga and Kadamba forests. Come to us.